ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு விஷயம் உங்களை இந்த ஒளிநாடா கூட சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதரனே சகோதரியே, உற்சாகமாக இருக்கிறீர்கள். அநேக காரியங்களை தேவன் உங்களுக்கு கூட செய்கிறார். அநேக புதியவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. மிஷனரி பணியிலே தீவிரமாக கடந்து செல்வதற்கு நீங்கள் ஆயத்தப்படுகிறீர்கள். தேவன் இந்த நாட்களிலும் பெரிய காரியங்களை செய்து வருகிறார். எல்லாவற்றிலும் தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் கூட அன்பு ஒரு மனிதனுடைய வாழ்விலே இருக்கும் என்று சொன்னால் அவன் ஜெயமுள்ள வாழ்வு வாழ முடியும் என்பதை வேதத்தின் சில ஆதாரங்களோடு நாங்கள் பார்க்க போகிறோம். வேத புஸ்தகத்திலே ரோமருக்கு எழுதின நிருபம் 8:36 அங்கே சொல்லுகிறது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? பசியோ பட்டினியோ நாசமோசமோ அல்லது நிர்வாணமோ எந்த ஒரு சூழலா இருந்தாலும் எப்படிப்பட்ட காரியம் வந்தாலும் கூட கிறிஸ்துவின் அன்பை விட்டு அங்கே நம்மை பிரிப்பவன் யார்? அது பட்டயமா இருக்கலாம், வியாகுலமா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு அங்கே நம்மை பிரிப்பவன் யார் என்று சொல்லி அங்கே வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். என கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆம், வேதம் கூறுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக. அதே போல பிறரிடத்திலும், அதாவது மற்றவர்களிடத்திலும் அன்பு கூறும்படியாக லூக்கா 10:27 நாங்கள் பார்க்கிறோம். அது எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை சொல்லுங்க பாப்பா. அதாவது தேவனிடத்திலே அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி தன் சகோதரனை பகைத்தால் அவனிடத்திலே தேவனிடத்திலே அன்பு இல்லை. கண்ணால் கண்ட சகோதரனை நேசியாதவன் காணாத தெய்வத்தை எப்படி நேசிக்க முடியும் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. ஆகவே இந்த அன்பு தேவனோடு மாத்திரம் அல்ல, மனிதர்களோடும் குடும்பத்தோடும் நண்பர்களோடு அந்த அன்பு அந்த ஐக்கியம் இருக்க வேண்டும் என்பதை தேவனுடைய வார்த்தை நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. இந்த அன்பு எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தை நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அன்பு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவர்கள் ஐக்கியமாக வாழ்வார்கள் என்பதும் அது உண்மைதான். அன்று தானியேலுடைய சம்பவத்திலே நாங்கள் பார்க்கிறோம். தானியேலுக்கு பிரச்சனை வந்த வேளையில தானியேலும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து ஜெபித்தார்கள். தேவன் அதை இந்த காரியத்திலே அவங்க ஜெயமாக தேவன் அங்கே விளங்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். அதே போல தேவனுடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் அன்பாக ஐக்கியமாக ஒருவருக்கொருவராக அங்கே நாங்கள் ஜெபித்து ஆலோசனையாக ஆதரவாக இருப்போம் என்று சொல்லி சொன்னால் அங்கே தேவனுடைய அன்பின் மூலமாக ஜெயமுள்ள ஒரு வாழ்வு வாழ முடியும். அன்பான சகோதரி சகோதரியே, இந்த வார்த்தைக்கு ஒத்தா போல இந்த நாட்களில் ஜீஃபன் பிரேயருக்கூடாக அதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கு. ஒரு நபருக்கு அங்கே அவரை சந்திக்க முடியவில்லை அல்லது பிரேயருக்கு வரவில்லை, ஒரு நபர் வியாதிப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவரோடு எங்களோடு இருக்கிற டீமில் இருக்கிறவர்கள் அவ்வளவாக பரிதபிக்கிறார்கள், அவர்களுக்காக ஜெபிக்கிறார்கள், அவர்கள் மீது கரிசனையா இருக்கிறதை பார்க்கையில எவ்வளவு அங்கே தேவனுடைய அன்பு அவ்வளவு தூரம் அங்கே அவர்களுக்குள்ள ஐக்கியத்துக்குள்ளே செயல்படுகிறது. இந்த நாட்களில அது ஒரு வேத வார்த்தை மாத்திரமல்ல, ஒரு மேடை பேச்சளவில் மாத்திரமல்ல, அதை இந்த நாட்களில சாதாரண வாழ்க்கையிலும் ஊழிய பாதையிலும் ஜெப பங்காளரோடு அன்போடும் ஐக்கியத்தோடும் இருக்கிறது இந்த நாட்களிலே காணக்கூடியதா இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான சகோதர சகோதரியே, நீங்கள் அதை அறிவீர்கள். இது இந்த நாட்களில நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவராக ஊக்கத்தோடு செபிச்சு ஒருவர் ஒரு அன்பாக இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. அதற்கு தேவன் சாட்சி, நாங்களும் நீங்களும் சாட்சியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதம் கூறுவது, அவர் ஒளியிலே நடக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். ஹல்லேலூயா. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவர் இருந்த நாட்களில எங்கள் மீது அன்பாயிருந்த நிமித்தம் எங்களுக்காக பரிந்து மன்றாடினார். அங்கே ஜனங்கள் மத்தியிலே கடந்து சென்று அநேக வியாதியஸ்தர்களை அங்கே சொஸ்தமாக்கினார். அநேகருக்காக பிசாசின் பிடியில் இருந்தவர்களை விடுவித்தார். இங்கே எங்களுக்காக உபவாசம் பண்ணி அங்கே ஜெபித்தார். அது மாத்திரமல்ல, சிலுவையிலேயே தன்னுடைய இரத்தத்தையே அங்கே ஊற்றி அங்கே எனக்கும் உங்களுக்கும் நித்திய ஜீவனை தந்தார். இதுதான் தேவனுடைய அன்பு. அன்பான சகோதரனே சகோதரியே, அந்த அன்பு பரிசுத்த ஆவியினாலே எங்களுக்கு ஊற்றப்பட்டிருக்கிறபடினால அந்த நம்பிக்கை என்ன செய்யாதாம், ஒருபோதும் எங்களை வெட்கப்படுத்தாது. ஆகவே பக்தன் பாடுகிறான் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை பற்றி. இந்த உலகத்தில் யாரும் அறியாத அன்பு, ஒருவரும் அங்கே கொடுக்க முடியாத அன்பை தேவன் எனக்காகவும் உங்களுக்காகவும் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யாரும் அறியாத அன்பொன்று உண்டு, எந்த இயேசுவிடத்தினில் உண்டு. யாரும் அறியாத அன்பொன்று உண்டு, என் இயேசுவிடத்தினில் உண்டு. அகலமில்லாம் ஆழமில்லாம் உயரமில்லாத அன்பு, அகலமில்லா ஆழமில்லாம் உயரமில்லாத அன்பு. மனிதன் தேடுகிறான் அந்த அன்பை, நாடியோடுகிறான் அந்த அன்பை. மனிதன் தேடுகிறான் அந்த அன்பை, நாடியோடுகிறான் அந்த அன்பை. யாரிடம் அன்பை பெற்றிடுவானோ என்பதை அறியானே.
யாரிடம் அன்பை பெற்றிடுவானோ என்பதை அறியானே. யாரும் அறியாத அன்பொன்று உண்டு, என் இயேசுவிடத்தினில் உண்டு. அகலமில்லா ஆழமில்லா உயரமில்லாத அன்பு. பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்று எங்களை நாங்கள் ஒரு விஷயம் ஆராய்ந்து பார்ப்போம். குடும்பத்திலே அன்புள்ளவர்களாய் மாறுவோம், சபையிலே அன்புள்ளவர்களாய் மாறுவோம், நண்பர்களோடு அன்புள்ளவர்களாய் மாறுவோம், சமுதாயத்திலே அன்புள்ளவர்களாய் மாறுவோம். ஒருவரை நேசிப்போம், ஒருவருக்காக ஜெபம் பண்ணுவோம், ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசை இருப்போம். ஆராய்ந்து பார்ப்போம், கடந்து செல்வோம். தேவன் எங்களையும் உங்களையும் கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்புள்ள வாழ்வு ஒரு ஜெயமுள்ள வாழ்வு, அன்புள்ள வாழ்வு ஆண்டவரை சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று நாங்கள் பார்த்தோம் ஐயா. தகப்பனே, நீங்கள் எங்களை அன்பா இருக்கிறது போல நாங்களும் மற்றவர்களை அன்பா இருக்கக்கூடிய கிருபையை, விசேஷமாக பகைவரை நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல இருதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. ஆண்டவரே, ஒரு மேடை பேச்சாக இருந்திராதபடி நடைமுறை நாள் அந்த வாழ்க்கையில ஆண்டவரே அந்த அன்பு கூடாக கடந்து சென்று ஜெயமுள்ள ஒரு வாழ்வாழ ஆண்டவரே அடியனுக்கும் ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அனுக்கிரகம் பண்ணும்படி எங்களை தரமட்டமா தாழ்த்துறோம் ஐயா. உங்களுடைய அன்பில்லாவிட்டால் ஆண்டவரே எங்களால் இவெல்லாவற்றையும் செய்ய முடியாது. ஆண்டவரே, உங்களுடைய அன்பினால் எங்களை முழுவதுமாய் ஊற்றுங்க. பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்குள்ளே முழுவதுமாய் கடந்து சென்று எங்களை நடத்துவீராக. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். மிஷனரி பணிகளிலே அங்கே அதற்குரிய காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறன. அங்கே மே மாதம் தொடக்கம் டிசம்பர் வரைக்கும் உலகத்தின் பல பாகங்களில் இருக்கிறவர்கள் இலங்கை தேசத்திலே கடந்து சென்று மலைநாடு தொடக்கம் வன்னி தீவு பகுதிகளிலே அங்கே மிஷனர் பணியை செய்ய இருக்கிறார்கள். ஆகவே யாராவது நீங்களும் இணைந்து ஜெபிக்க விரும்பினால் அல்லது இலங்கை தேசத்திலே கடந்து எங்களோடு பணி செய்ய விரும்பினால் எம்மோடு தொடர்பு கொள்ளுங்கள். தேவன் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Skype ID GFAN prayer, GFAN PRAYER. Local தொடர்புகளுக்கு Canada number 514-836-7536, 514-948-5550. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.